என் MyV3 குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, சமூக ஊடகமான யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற ஊடகத்தை பயன்படுத்தி மக்களை தவறான மனநிலைக்கு மாற்றி MyV3 நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு தொடர அசோக் ஸ்ரீநிதி மற்றும் ஒரு சிலர் முயற்சி செய்கிறார்கள். உங்கள் பணம் இனி வராது, நீங்கள் நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு தொடர்ந்தால் உங்கள் பணத்தை நாங்கள் வாங்கித் தருகிறோம் என்று சமூக ஊடகத்தின் வழியாக வீடியோ வெளியிட்டு மக்களின் மனநிலையை தவறான செயல்களை தூண்டும் வகையில் காணொலி வெளியிடுகிறார் அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் மற்றும் அவருடன் தொடர்புடைய சில யூடியூபர்களும் கூட. ஒரு சிலரை சேர்த்துக்கொண்டு நமது நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு தொடர்ந்து பணம் பறிக்கும் இந்த கும்பலை பற்றிய தெளிவான விளக்கத்துடன் இதோ காணொளி உங்களுக்காக.
இந்த அசோக் ஸ்ரீநிதிக்கும் இந்த எதிரில் இருக்கக்கூடிய இந்த பாலுமணி, ஸ்வர்ணம், பேபி ப்ளஸ் அவங்க சார்ந்த வழக்கறிஞர்களுக்கும் பார்த்தீங்கன்னா they want extra complaints. அப்படி வந்தால் தான் இந்த வழக்கை ஸ்ட்ராங் பண்ண முடியுன்றது தான் அவங்களுடைய பிளான். அதுக்காக நிறைய விஷயத்தை அவங்க பிளான் பண்ணுறாங்க, நமக்கு தெளிவாக தெரியுது. இன்னும் காசு வராது அப்படிங்கிறாங்க, காசே போட மாட்டாங்க, அவ்வளோ ஏமாற்றிட்டாங்கன்றாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்றாங்க, கம்ப்ளைண்ட் தாங்கன்றாங்க. நீங்கள் திரும்ப திரும்ப பாருங்கள், வாயில வரக்கூடிய வார்த்தை கம்ப்ளைண்ட் வாங்க, கம்ப்ளைண்ட் தாங்க, கம்ப்ளைண்ட் தாங்கன்றாங்க. ஏன் இந்த வார்த்தை வர வேண்டும்? பா வருது வரல, நான் இது என்னன்னு பார்த்துட்டு போயிடறேன் சொல்லலாம்ல. ஏன் கம்ப்ளைண்ட் தாங்கன்றானுங்க, ஏன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுறானுங்க, ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறாங்க? Because they want more complaints from you people. அப்பொழுதுதான் இவங்க நினச்ச நிறைவேறுன்றது அவங்க பிளான். இதான் அவங்களுடைய அல்டிமேட் சோல் எய்ம் மக்களை. இந்த ஒரு இவங்களுடைய இந்த எய்மை நீங்கள் சாதகமாக பண்ண போறீங்களா, இல்லை இவங்களுடைய எண்ணத்தை நீங்கள் அடித்து உடைக்க போறீங்களா அப்படிங்கிறதை MyV3 members தான் முடிவு பண்ணணும்.